பசுமையுடன் இனிய வணக்கங்கள் எனது புதிய சொந்தங்களே. இன்றைக்கி வந்து சித்ரா பௌர்ணமிக்கு நம்ம வந்து இங்கே கோயிலுக்கு போனது. நம்ம கீரனூர், கொன்றங்கி கீரனூர்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம திண்டுக்கல் மாவட்டம்தான். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா மல்லீஸ்வரன் மல்லிகார்ஜுனன், ஃபஸ்ட்டு வந்து மல்லீஸ்வரன் சொல்லுவாங்க. இப்போ வந்து பேர் வந்து மல்லிகார்ஜுனன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் சொல்கிறாங்க. இப்போ அந்த மவுண்டெயின் வந்து நல்லா ஒரு சிவன் மாதிரியே இருக்கும். அந்த மவுண்டெயின் பார்த்தீங்கன்னா அது வந்து அது மேலே உச்சியில் வந்து நீங்கள் சிவன் கோயில் தான் மேலே இருக்கிறது. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு. இந்த மவுண்டெயின் வந்து சிவன் மாதிரியே இருக்கிறதுனால இந்த மலை வந்து மல்லிகார்ஜுனன் அப்படிங்கிற இந்த மலை பேர். இப்போ இங்கே வந்து சிவன் தான் இருக்காங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்காங்க. ஃபோட்டோ எடுக்க வேண்டாம் சொன்னாங்க, சரிங்க அப்படின்னு சொல்லிட்டோம், தெரியாமல் எடுத்துட்டோம் அப்படின்ட்டு. அப்புறம் பாருங்கள் நல்லா தரிசனம் அவ்வளோ அருமையாக இருந்தது. இது கைலாசநாதர். இப்போ மலை அடிவாரம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து இந்த சிவன் வச்சுருக்காங்க. இவங்க வந்து பாருங்கள் சொட்டு சொட்டாக தண்ணி வந்து சிவன் மேலே விழுந்துகிட்டே இருக்கும். இப்போ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். குழந்த வேறு ஊடால நின்றுட்டு இருந்தாங்க. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்தோம். பாருங்கள் சிவன் எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். இந்த தண்ணி வந்து இவ்வளோ கூட்டம், எவ்வளோ மக்கள் வந்தாலும் வெயிலில் வந்து ரொம்ப கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நானும் அம்மாவும் போயிருந்தோம். பாருங்கள் பந்தலில் உட்காந்துருக்குறோம். அவ்வளோ பேருக்கும் பந்தலில். இப்போ இங்கே என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பந்தல் ஃபுல்லாக மதிய மதியம் ஒரு மணி ரெண்டு மணிக்கெல்லாம் வந்து தேவராட்டம் போடுவாங்க. அந்த தேவராட்டம் வந்து சூப்பராக ஆடுவாங்க. எப்படின்னா சின்னது பசங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் அந்த ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா நான் பார்த்துருக்குறேன் அந்த மாதிரி. அப்புறம் ஜென்ஸு வந்து ரெண்டு பேர் வந்து லேடி வேஷம் ஒருத்தங்களும் ஜென்ஸ் வேஷம் ஒருத்தங்களும் போட்டு அதுவும் வந்து நல்லா டான்ஸ் பண்ணுவாங்க, நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு வந்து ஸ்க்ரீனு போட்டு சினிமா, இது வந்து வெண்ணிலா கபடி குழுன்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து இங்கே தான் ஷூட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அந்த படமும் அருந்ததிங்கிற படம் ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆன உடனே இங்கே இந்த ப்ளேஸில் தான் நான் வந்து பார்த்தேன் நைட்டு. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த இடம் வந்து. கோவில் அவ்வளோ என்ன சொல்கிறது, சித்ரா பௌர்ணமிக்கு மட்டும்தான் இங்கே இவ்வளோ கூட்டமும் இவ்வளோ அழகான எல்லாமே வந்து மீட் பண்ணி ஒரு திருவிழா, பெரிய திருவிழா மாதிரி கொண்டாடுற ஒரு வாய்ப்பு. அதை வந்து நான் எப்போவுமே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இப்போது பத்து வருஷம் பக்கமாக மிஸ் பண்ணாமல் போயிட்டுருக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லோரும் வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் போயிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது நம்ம வில்லேஜ் பக்கம் இருக்கிறதுனால நான் நிச்சயமாக வந்து மிஸ் பண்ணாமல் போகணும் அப்படிங்கிறது என்னோடய கனவு. அதே மாதிரி நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது.
இந்த பெல் இதெல்லாமே வந்து இந்த மூவியில் வந்து இந்த சீன், இந்த இடம் வந்து கண்டிப்பாக பதிவாகிருக்கும். நீங்கள் பாருங்கள். Thank you for வாட்சிங்.